ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க பாத்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள் எதுவும் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த கிரக மாற்றங்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது என்ன எளிமையான வழிபாடுகள் செய்து ஏற்படக்கூடிய பாதிப்புகளில் இருந்து நீங்கள் தப்பிக்கலாம் அப்படின்றத பற்றினா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களோட இந்த பதிவு இருக்கும் ஸோ ஸ்கிப்பாக நாம் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளுக்குமே காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் ஸோ அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது எப்படி இருக்க போகுது அதில் என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம் பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து ஐநசைன புகஸ்தானத்துக்கு வந்து மாறியிருக்காரு அவரை தொடர்ந்து இருபத்தி ஆறாம் தேதியன்று சுக்கர பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஐநசைன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு அடுத்து இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய ஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு சரி இவங்களை தொடர்ந்து மூணாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ஐநசைன புகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு வந்து மாறுறாரு ஸோ இதுதான் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள நிகழக்கூடிய கிரக மாற்றங்கள் இதனுடைய அடிப்படையில் கடகராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எப்போதுமே தன்னுடைய முக வசீகரத்தின் மூலமாக மற்றவங்களை வந்து இழுக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க ஸோ இவங்கள்ட்ட அட்ராக்ஷன் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படிப்பட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே உணர்வு பூர்வமாக தான் வந்து செய்யணுன்னு நினைப்பீங்க உணர்வு பூர்வமான விஷயங்களில் தான் அதிக நாட்டங்களானது இந்த கடகராசினிகளுக்கு வந்து இருக்கும் ஸோ உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இந்த காலகட்டங்கள் எல்லாத்துலேயுமே எதிர்பார்த்த நன்மைகள் வந்து கிடைக்கப் போகுதுங்க அது மட்டும் இல்லாமல் பண வரவும் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் கொடுக்கல் வாங்கலில் எவ்வளவு பிரச்சனைகளை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து தீர ஆரம்பிச்சிடும் அதோடு நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்களும் வந்து உங்களுக்கு விலகும் அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு இப்போ நல்ல லாபங்களை வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அதோட வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு சாதகமாகறதுக்கும் சான்ஸ் இருக்குது இது இல்லாமல் கோர்ட்டில் கேஸ் எதுவும் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து வழக்காடிட்டு இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்க ஸோ அதனால் உங்களுக்கு தான் வந்து நல்லா இருக்குது கவலைப்பட தேவையில்லை அடுத்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசி நேர்கள்லாம் இப்போ லாபகரமான விஷயங்களை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க ஏன்னா உங்களுடைய வாக்கு வன்மையானது அப்படி இருக்க போகுது நம்ம கஸ்டமர்ஸை வந்து எப்படியெல்லாம் வந்து கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக புது விதமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் நோக்கி சிந்திக்க ஆரம்பிப்பீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்கக்கூடிய சலுகைகளானது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அது மூலயமா புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க வியாபாரம் நல்லாவே நடக்கும் அதாவது தடைப்பட்ட ஆர்டர்கள் கூட இப்போ உங்கள் கை கரெக்டாக வந்து சேர்ந்துடும் அரசாங்க ரீதியில இருந்து வந்த தேக்க நிலைகள் எல்லாமே வந்து மாற்றம் பெறுங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதான் புதுசாக பதவி உயர்வு புதுசு புதுசாக பொறுப்புகள் இப்படி நிறைய விஷயங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது மேலதிகாரிகளும் பொறுத்த வரைக்கும் கொடுத்த வேலையை செய்து முடித்து அவங்களுடைய நல்ல மதிப்பு வந்து அடைவீங்க மேலும் பணி சார்ந்த விஷயமாக குடும்பத்தை விட்டு வெளியில் போய் வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இந்த டைமில் கடகராசினியர்களுக்கு வந்து ஏற்படும் இது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலை சார்ந்த சூழ்நிலைகளை தான் நல்லா மாற்றி அமைத்து கொடுக்க போகுது ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அடுத்து குடும்பம் குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியங்கள் கொண்டாட்டங்கள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நெருக்கங்களானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அதாவது குழந்தைகள் இருக்கங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குதுங்க பெரியவங்க மூலமாக நிறைய அனுகூலங்களானது உங்களுக்கு வந்து கிடைக்கும் சகோதரர்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் கவனமாகவே வந்து பேசுங்கள் ஏன்னா தேவையில்லாமல் பேசி சண்டை சித்திரவுகளை வந்து உருவாக்கிக்காதீங்க மனஸ்தாபங்களானது அதிகமாக உருவாகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது அதோடு உறவினர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து இருக்க போகுது ஸோ இதனால் வரைக்கும் இல்லாமல் இருந்திருந்தாலுமே கூட அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் உறவினர்களுடைய வருகை இருக்கும் அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்கும் ஸோ அவங்களுடைய உதவி மூலமாக ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கான சாமர்த்தியமான பேச்சானது இப்போ சூப்பராக இருக்குங்க ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் பேசிய நிறைய விஷயங்களை வந்து சாதிக்க முடியும் கொடுக்கல் வாங்கலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க பெண்கள் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அதிகமாக வந்து ஷேர் பண்ணிக்காதீங்க அது உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது அது மட்டும் இல்லாமல் பண வரவுலாம் உங்களுக்கு நல்லாதாங்க இருக்குது அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது இருந்தாலும் நம்ம யாருக்காக செய்கிறோம் என்ன செய்கிறோம் அப்படின்றத கண்டிப்பாக சிந்தித்து வந்து செய்யணும் இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து மாட்டிப்பீங்க கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படிதாங்க உற்சாகமாக நீங்கள் வந்து செயல்படக்கூடிய ஒரு நேரம் உற்சாகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வேலைகளை எல்லாத்தையுமே உடனுக்குடன் வந்து முடிக்க முடியும் புதுசாக பதவி இல்லைன்னா பொறுப்புகளும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பெலாம் இருக்குது இந்த புதுவிதமான பதவிகள் பார்த்திங்கன்னா உங்களுடைய அங்கீகாரத்தை இன்னுமே வந்து அதிகரித்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் நிறைய சாதகமான விஷயங்கள் இப்போ உங்களுக்கு நடக்கப் போகுது எல்லாமே வந்து உங்களுக்கு தான் சப்போர்ட்டிவாக இருக்க போகுது ஃபேவராக இருக்க போகுது ஸோ இந்த எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும் இது இல்லாமல் இந்த பதினைந்து நாட்களுக்குள்ள விருந்து கேளிக்கை நிகழ்ச்சி அப்படின்னு எல்லாத்துலேயும் நீங்கள் வந்து கலந்துப்பீங்க ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும் உங்களுடைய சூழ்நிலைகளையே வந்து மகிழ்ச்சியை வந்து மாற்றி கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் உறவினர்களோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் ஜாலியாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும் மேலும் பார்த்திங்கன்னா அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மன திருப்தியோடு நீங்கள் வந்து ஒவ்வொரு காரியத்தையும் வந்து செய்ய வேண்டி இருக்குங்க ஸோ எப்படி நீங்கள் ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை வந்து பெற்று கொடுக்கும் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி பயணங்கள் போகிற மாதிரியான வாய்ப்புலாம் இருக்குது இந்த பயணங்கள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுமையான ஒரு சாதகமாக இருக்குங்க அதாவது உங்களுக்கு பிடித்தமானவங்களை மனசுக்கு பிடித்தவங்களை நீங்கள் வந்து சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மனசுக்கு பிடித்தவங்களோட உங்களுடைய நிறைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது மேலும் பார்த்தீங்கன்னா பெரியவங்களுடைய சந்திப்பும் இந்த டைம்ல இருக்கு அது பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும் உடனே இருக்கக்கூடியவங்களோட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க ஏன்னா யார் நல்லவங்க கெட்டவங்க அப்படின்னு பகுத்தறிந்து நீங்கள் வந்து செயல்பட வேண்டிய ஒரு நேரம் அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய ரகசியங்களை ரகசியங்களாகவே நீங்கள் கையாளுங்க அதில் வந்து ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க ஏன்னா பல ரகசியங்கள் வெளிப்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாகிடும் ஸோ நிறைய பாதிப்புகளும் வந்து இருக்குது அப்படின்றதுனால இது எல்லாத்தையுமே கடந்து வர்றதுக்கு உங்களுடைய புத்தி சாதுரியம் தான் வந்து காரணமாக இருக்க போகுது அதாவது கடகராசிக்காரங்களே எந்த இடத்துல எப்படி பேசணும் யாருக்கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றத எல்லாத்தையுமே நீங்கள் தான் வந்து சரி பண்ணி வந்து நடந்துக்கணும் ஏன்னா இது தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது இல்லை தேவையில்லாமல் நீங்கள் பேசுகிறீங்க எந்த ரகசியமும் இல்லாமல் ஒளிவு குறைவும் இல்லாமல் எல்லாத்துக்கிட்டே எல்லா விஷயங்களையும் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஒரு பிரச்சனையாக மாறிடும் ஸோ அதனால் இந்த விஷயத்துலலாம் அந்த டைமில் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் மாணவ மாணவிகளாகிய கடகராசி நேர்களுக்கு புதிய நண்பர்கள் வந்து இந்த டைமில் வந்து கிடைப்பாங்க ஸோ அவங்க மூலியமாக கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் உங்களால் வந்து பார்க்க முடியும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியதாங்க இருக்க போகுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக தான் நடக்க இருக்குது ஸோ அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் நீங்கள் பெருமளவு பாதிப்புகளை எதையும் பார்க்குற அளவுக்கு இல்லை ஸோ நீங்கள் சந்தோஷமாகவே வரக்கூடிய நாட்களை வந்து இருக்கலாம் மேலும் கடகராசி நேயர்களுக்கு நிறைய விஷயங்கள் சாதகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு அகல காலையும் வச்சிடாதீங்க ஸோ நமக்கு நேரம் நல்லா தானே இருக்குது எல்லாமே பாசிட்டிவாக தானே நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடுறது பணம் போய் எங்கேயாவது அதிகமாக முதலீடு பண்ணுறது அதிகமாக கடன் வாங்குறது இந்த மாதிரி எந்த விஷயத்தையும் வந்து வச்சுக்காதீங்க ஏன்னா அது அந்த பதினைந்து நாட்களுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆபத்துக்களை கொடுக்குற மாதிரி கூட முடிஞ்சுடலாம் அதனால் எல்லா விஷயத்துலையுமே எப்போதும் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது என்னதான் கிரகநிலைகள் வந்து சாதகமாக இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நமக்கு பாதிப்புகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும் அந்த மாதிரியான நேரத்தில் நமக்கு இறைவழிப்பாடு மட்டும்தான் வந்து கை கொடுக்குங்க அதனால தான் ம மனிதர்களாகிய ஒவ்வொருவருமே தங்களுடைய கஷ்ட நேரங்கள்லையும் கஷ்ட காலங்கள்லையும் மட்டும்தான் இறைவனை வந்து நினைக்கிறாங்க ஸோ இறைவனை தவிர வேற யாராலேயும் அவங்களுடைய நிலைகளை மாற்ற முடியாது அப்படின்ற நம்பிக்கை இன்றளவும் வந்து இருந்துகிட்டு இருக்குது அதனால தான் ஆன்மீகத்தில் நிறைய பேருக்கு நம்பிக்கையும் வந்து இருக்குது ஆன்மீக ரீதியாக செய்யப்படக்கூடிய பரிகாரங்கள் மீதும் நம்பிக்கையானது வச்சுருக்காங்க அந்த வரிசையில் கடகராசி நேர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் என்ன பரிகாரம் எளிமையாக செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை தான் வழிபாடு செய்ய போகிறீங்க ஸோ துர்கையை நீங்கள் வேப்பிலையை அர்ப்பணித்து பூஜை செய்து வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துன்பங்கள் எல்லாமே வந்து நீங்கி நிறைய காரியங்களில் வெற்றிகளானது கிடைக்க ஆரம்பிக்கும் ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க ஆன்மீக ரீதியாக எப்போதுமே செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு நல்ல ஒரு பலன்களானது கிடைக்கும் ஸோ அதை எப்படி செய்யணும்னா நம்பிக்கையோடு வந்து செய்யணும் கடகராசிரியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு மாதிரி கொடுக்க போகுது எந்தெந்த துறையில இருக்குங்க எப்படிலாம் இருக்க போறீங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும் கண்டிப்பாக செய்து பயன்பெறுங்க மகராசி நேர்களாகிய நீங்க பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல இன்னுமே நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்